Hello friends, welcome to my channel Missus Sathya Family. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் பிடிக்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப என்டர்டெய்னிங்காகவே இருக்கும். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன், அம்மா வீட்டுக்கு. அப்போது அப்பா வந்து மீன் பிடிக்க போகிறேன்னு சொன்னார். சரி அப்பா நானும் வரேன், மீன் பிடிக்கிறத வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு காலையில் ஒரு ஆறு மணி போலேயே வந்து மீன் பிடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் வந்து ஆற்றுல வந்து தண்ணி வருது. இந்த ஆறு பேர் வந்து பாலாறு. இப்போ ரீசண்டாக கொஞ்சம் மழை வந்தது இல்லையா, அதனால ஆற்றுல வந்து தண்ணி போகுது. கொஞ்சம் நிறைய மீனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தார். நாங்கள் வரத்துக்கு முன்னாடி கூட நிறைய மீன் பிடிச்சாராம். அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அப்பா. எனக்கும் ஆசையாக இருக்குது, நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். சரின்னு கிளம்பி போயிட்டோம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அங்கங்கே கொஞ்சம் குட்டை மாதிரி தேங்கி இருந்தது. அதில் தான் வந்து மீன் பிடிக்க அப்பா வலை விட ஸ்டார்ட் பண்ணார். நாங்கள் ஸ்டார்டிங்கில் போனப்போ ஒரு வலை விட்டோம். அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன மீன் தான் கிடச்சிது. அப்புறம் வேறு ஒரு இடத்துலையும் வந்து வலை போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. அப்பா மட்டும் இல்லை, அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஆனால் காலையில் கிளைமேட் பார்த்திங்கன்னா ஆற்றுல சூப்பராக இருந்தது. ரொம்ப சில்லுன்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்கள் ஆற்றுல வந்து என்ன மீன் கிடைக்கும் அப்படின்னா கெண்டை, அதாவது ஜிலேபின்னு சொல்லுவோம் அது, அப்புறம் விரால் மீன், இதெல்லாம் தான் வந்து கிடைக்கும். நான் சின்ன வயசு இருக்கும்போது வந்து அப்பா வந்து மீன்லாம் பிடிப்பார். ஆனால் அவரும் எங்களை கூட்டிகிட்டு போனதில்லை, நாங்களும் வரேன்னு சொன்னதில்லை. ஃபஸ்ட் டைம் மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்பா எங்களை மீன் பிடிக்க தான் கூட்டிகிட்டு போக மாட்டார். ஆனால் இந்த மழை வர டைம்லலாம் குளம் குட்டை இந்த மாதிரி ஆற்றுலலாம் தண்ணி வந்துச்சுன்னா எங்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுக்காக ஒரு காலி கேனு இல்லைன்னா டயர் டியூப்பு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நீச்சல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்காக கிளப்பி கூட்டிகிட்டு போயிடுவார். ரொம்ப ஜாலியாக இருக்கும் இப்படிலாம் தண்ணியில் விளையாடுறது. இப்போது என் பையன் அதே மாதிரி தான், என்ன மாதிரியே தான் இருக்கான். தண்ணின்னு கேட்டாவே போதும் அப்படியே குதூகலமாயிடுறான். நாங்கள் மார்னிங் கிளம்பணுன்றதுனால மித்துக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு போகல. அவன் தூங்கிட்டு இருந்தான். அவனை வந்து வீட்லேயே அம்மாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போனவுடனே பார்த்திங்கன்னா நிறைய கெண்டை மீன்லாம் கிடச்சிச்சு. அப்பா இந்த மீன்லாம் பிடிச்சி சேல் தான் பண்ணுவார். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருந்தார். இந்த ஃபிஷ் ஃப்ரைலாம் மட்டும் சேல் பண்ணுற கடை. அதுக்கப்புறம் வந்து அவரால் முடியலன்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணலை. இப்போ வந்து மீன் பிடிச்சி க்ளீன் பண்ணி சேல் பண்ணிவிடுவாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி போயிருந்தப்போ ஒரு பத்து கிலோ மீன் கிட்ட கிடச்சிது. அதில் வந்து ஒன்று பெரிய விரால் மீன், அதுவே வந்து ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்.
பட் இந்த மீன்லாம் வந்து நாங்கள் சேல் பண்ணலை. நாங்கள் வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு அப்படியே ஃப்ரைக்கும் ஃபிஷ்லாம் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருந்ததை ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணிட்டோம். அப்பா ஆற்றுல இறங்குனாங்கன்னா கையிலே வந்து மீன் வந்து பிடிச்சி பிடிச்சி மேலே போடுவார். எங்கே மீன் இருக்குது அப்படியே கால்லையெல்லாம் அழுத்தி பிடிச்சிருவார். எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும், அப்பா எப்படி இந்த மீன் பிடிக்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டாருன்னு. ஏன்னா தாத்தா எல்லாம் வந்து மீன் பிடிச்சதில்ல. நான் வந்து சின்ன வயசில் மீனே சாப்பிட மாட்டேன். எங்கள் அப்பா அடிப்பார், அடித்து சாப்பிட சொல்வார். பட் அப்போ கூட எனக்கு சாப்பிடவே பிடிக்காது. ஏன்னா அப்பா வந்து எப்போவுமே மீன் பிடிச்சிட்டு வருவார். அதை க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு சாப்பிடவே தோணாது. அப்புறம் இப்போ மித்துக்குட்டி பிறந்ததுக்கு அப்புறமா தான் மித்துக்கு ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீன்லாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். அதுவும் என் ஹஸ்பண்ட்னால தான். அவர் வந்து சமைச்சு கொடுப்பாரு. நான் கொஞ்சமாச்சும் சாப்பிட்டேன், நான் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்லன்னு சொல்லுவார். அவருக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சாப்பிட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரை மட்டும் சாப்பிடுவேன், குழம்பு சாப்பிட மாட்டேன். அப்புறம் வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிடுவேன், குழம்பு உள்ள இருக்க மீன் வந்து சாப்பிட மாட்டேன். அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து குழம்பு மீன் ஃப்ரை எல்லாமே வந்து சாப்பிடுவேன். இப்போ பழகிடுச்சு. ஃபிஷ் வந்து ரொம்பவே நல்லது தான். என்ன மாதிரி நீங்களும் இருந்திருந்தீங்கன்னா உங்கள் நேமை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த கெண்டை மீன்னா ரொம்ப பிடிக்கும். விரால் மீன் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் இந்த கெண்டை மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். மித்துக்குட்டியும் அப்படி தான். இந்த விரால் மீன்னா ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவான். உங்கள் ஊர் ஆற்றுலலாம் வந்து தண்ணி வருதா, இல்லை நீங்களாம் இது மாதிரி மீன் பிடிச்சி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மீன் பிடிக்க போனது ரொம்பவே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த மீன்லாம் வலையில் மாட்டினும் போது அது ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கோம், ஏன் மாட்டினோமோன்னு. ஆனால் எனக்கு அதெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னடா இது இவ்வளோ மீன் வந்து கிடச்சிருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா பத்து கிலோ தான்டா கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் பத்து கிலோ மீனாக கிடச்சிருக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இப்படிலாம் வந்து நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்ச எல்லா மீனையும் வீட்டுக்கு கொண்டு வந்து அப்பா வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பா இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தனியாக எப்போவுமே வச்சுருப்பாங்க. கத்தி, குட்டி குட்டி நைஃபு, கத்திரிக்கோல் இதெல்லாம் வந்துட்டு அவர் இவ்வளோ மீனையும் ஒரு ஒன் ஹவரில் க்ளீன் பண்ணிட்டாரு. க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் நாங்கள் குழம்பு வச்சுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டோம். Please like, share and subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். Thanks for வாட்சிங்.